எங்கள் குடும்பத்து மேலே நீங்கள் வச்சிருக்கிற இந்த பாசம் இது அதுக்கு.
நவரச நாயகன் கார்த்திக் பழம்பெரும் நடிகர் ஆன முத்துராமன் அவர்களின் மகன். இவருடைய சினிமா கேரியர் சரிந்தது ஆன காரணம் வந்து இயக்குனர் பாரதி கண்ணன் வந்து ஒரு நேர்காணல்ல பேசி இருக்காரு. உச்சத்தில் இருந்த நடிகர் கார்த்திக் உடைய சில பழக்கவழக்கங்கள் நல்லா கெட்ட பெயரை வந்து ஏற்படுத்திட்டார். கார்த்திக் கிட்ட ஒரு ஸ்டோரி சொல்றதுக்காக போயிருந்தேன். சொன்ன நேரத்துக்கு ஷூட்டிங் வரமாட்டாரு, பணம் வாங்கிட்டு கால்ஷீட் தர மாட்டாங்க அப்படின்னு அப்போ நிறைய இவர் மேல வந்து குற்றச்சாட்டு இருந்திருக்கு. அப்பதான் நாங்க கார்த்திக் கிட்ட சிக்கனம் கதை சொல்றதுக்காக அஞ்சு லட்சம் எடுத்துக்கிட்டு கார்த்திக் வீட்டுக்கு போயிருந்தோம். நடிகர் கார்த்திக் நான் பணத்தை கையால தொடுறது கிடையாது, அப்பா போட்டோ முன்னால வச்சிடுங்க அப்படின்னாரு. கழுத்துல மாட்டி இருந்த தன்னோட அப்பாவோட டாலரை பிடிச்சுட்டு இந்த படம் பெருசா வரும்னு எனக்கு தோணுது, அப்பாவோட வைப்ரேஷன் இருக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அடுத்த வாரமே ஊட்டிக்கு போறேன், அங்கு வந்து கதை சொல்லுங்க அப்படின்னாரு. இடையில ஒரு நாள் கூப்பிட்டு அஞ்சு லட்சம் பணம் கேட்டாரு. ப்ரொடியூசரிடம் அந்த பணத்தை வாங்கி கொண்டு நான் ஊட்டிக்கு போயிட்டேன். அப்ப கார்த்திக் நல்லா ட்ரிங்க் பண்ணி இருந்தாரு. நான் எடுத்துட்டு போன அஞ்சு லட்சத்தை வாங்கி வச்சிட்டு கதை கேட்டாங்க. இந்த கதையில நிறைய ரத்தம் இருக்கு, அதனால கதையை மாத்தலாம் அப்படின்னாரு. அதுக்கு தயாரிப்பாளர் வந்து கார்த்திக்க பற்றி விசாரிச்சுட்டு கார்த்தி இடம் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அப்ப அவர் லவ்லி அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. தூங்கி எந்திரிச்சு சாயங்காலம் நாலு மணிக்கு தான் அவர் ஷூட்டிங்கே வருவாரு. அப்ப ஒரு சீன் தான் எடுக்க முடியும். நான் கார்த்திக் இடம் கொடுத்த படத்தை திருப்பி கேட்டேன். கார்த்திக் கிட்ட காசு கொடுத்தா வராது அப்படின்னு ஒட்டுமொத்த இந்த இண்டஸ்ட்ரிக்கே தெரியும், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சாதாரணமா கேட்டாங்க. கார்த்திக் ஒரு மிகப்பெரிய நடிகர், அவருடைய மார்க்கெட் வேற யாரும் கெடுக்கல, அவரே தான் கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு ரீசெண்டா ஒரு நேர்காணல்ல இயக்குனர் பாரதி கண்ணன் அவர்கள் இத பத்தி பேசி இருக்காருங்க.